ஹாய், உங்களுடன் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் கனிமொழி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், செம்ம காற்று அடிக்குது எட்டுக்குடியில். ஆனால் மழை நைட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சிச்சு. ஆனால் இப்போ மழை இல்லை. ஆனால் காற்று சரியந்திர வேகமாக இருக்குது. அது வந்து குளம். பாருங்கள் பாருங்கள், மரம்லாம் எப்படி வீசுதுன்னு பாருங்கள். ஃபுல்லாகவே வெறும் காற்றா வீசுது, வெளியிலலாம் வரவே முடியல. இதுதான் எட்டுக்குடியில் ஃபுல்லாக. இது எங்கள் மரம், எங்கள் வீட்டை சுற்றி உள்ள மரம் எப்படி வீசுதுன்னு பாருங்கள். இந்த மரத்தோட பேர் வந்து தூங்கு மூஞ்சி மரம்னு சொல்லுவாங்க. ஸோ உங்கள் ஊரில் இந்த மாதிரி மரம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஆலமரம் மாதிரி இருக்குது பாருங்கள், அவ்வளோ பெருசு. இதை விட பெருசாக இருந்துச்சு, வெட்டிட்டாங்க. அதுலேருந்து வந்தது தான் இவ்வளோ பெருசு இப்போ இருக்குது. அது குளம் அந்தாண்ட, அதுக்கடுத்து தான் ரோடு. பாருங்கள் எவ்வளோ வானம் எவ்வளோ மேகமூட்டத்துடன் காணப்படுகிறதுன்னு பாருங்கள். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஊர்லேயும் எவ்வளோ காற்று இருக்குங்கிறத சொல்லுங்கள். அப்புறம் எட்டுக்குடியிலேருந்து யார் பார்க்குறீங்க, எட்டுக்குடி தெரியுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.